பாபா ராம்தேவ் பிறந்த நாளை முன்னிட்டு ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் ஊர்வலம் சென்றனர். ஊர்வலத்தில் திமுக செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன் உற்சாகம் நடனம் ஆடினார். கோவை டவுன்ஹால் இடையர் வீதியில் அமைந்திருக்கும் பாபா ராம்தேவ் கோவில் அமைந்துள்ளது. இதில் பாபா ராம்தேவ் பிறந்த நாளை முன்னிட்டு ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் ஊர்வலமாக இடையார் வீதி, தேர்முட்டி, ராஜவீதி, ஒப்பணக்கார வீதி வழியாக ஊர்வலமாக வந்தனர். ஊர்வலத்தில் ஜோதி ஏற்றி அதில் தேங்காய் மற்றும் நெய் ஊற்றி அணியாமல் ஊர்வலத்தில் ஜோதி ஏற்றி அதில் தேங்காய் மற்றும் நெய் ஊற்றி அணியாமல் ஊர்வலமாக எடுத்து வந்தனர். இந்த ஊர்வலத்தில் 2000க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என அனைவரும் கலந்து கொண்டு உற்சாகமாக நடனம் ஆடினர். இதில் சிறப்பு விருந்தினராக திமுக செயற்குழு உறுப்பினர்
ஏர்போர்ட் ராஜேந்திரன் கலந்து கொண்டு ஆண்கள் மற்றும் பெண்களுடன் உற்சாகமாக நடனமாடினார். அதேபோல பாபா ராம்தேவ் கொடி ஊர்வலத்தில் வரும்போது பின்னால் வரும் பொதுமக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்ற ஐதீகம். அதனைத் தொடர்ந்து சொகுசு கார்களில் விநாயகர், அனுமான், தேவி துர்கா உள்ளிட்ட சாமிகளை வந்தனர். இதனை காண்போரை வெகுவாக கவர்ந்தது. இறுதியாக பாபா ராம்தேவ் கோவிலில் ஊர்வலம் நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.